வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வசிய விபூதி, அதாவது தொழில் வசியம், வியாபாரத்துக்கு ஒரு காரியத்துக்கு நம்ம போய் பேச போகிறோம் அப்படின்னா அந்த காரியம் நம்ம பக்கம் ஜாதகமாக திரும்பும். அந்த விபூதியை நம்ம நெத்தியில அணிஞ்சிட்டு போனோம் அப்படின்னா எந்த காரியத்தை நினைச்சு அணிஞ்சிட்டு போகிறோமோ அந்த காரியம் நமக்கு நூற்றுக்கு நூறு கை கொடுக்கும். அதே போல் வந்து ஒரு பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க வராரு, மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்னா கூட அவங்க அந்த நெத்தியில இட்டுக்கிட்டாங்க அப்படின்னா பார்க்க வரவங்களுக்கு அவங்கள பிடிச்சி போயிடும், எல்லோருக்குமே பிடிச்சி போயிடும். இந்த வசிய விபூதி பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா சில வியாபாரம் செய்கிற இடத்துல அந்த கல்லாவில் நிற்கிற ஓனர் இல்லைன்னா நாலு பட்டை வச்சுருப்பாங்க நெத்தியில, அதில் விபூதி இருக்கும். அங்கே பார்த்தா வியாபாரம் செழிப்பாக இருக்கும். அப்படி உங்களுடைய வியாபாரங்களும் கொடி கட்டி பறக்கணும், நல்ல வருமானம் வரணும், எல்லா இடத்துலையும் காரியம் வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த வசிய விபூதியை நீங்க வாங்கி வச்சுக்கலாம். இது வந்து நீங்களே செய்யலாம். அதுக்கான விளக்கம் தான் நான் இப்போ கொடுக்க போறேன். இப்போ எங்ககிட்ட இருக்கு, வேணும்னு அப்படின்னா நான் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு கொரியர் மூலியமா அனுப்பி வச்சாலும் நாங்கள் உங்களுக்காக கொடுப்போம். நீங்க செஞ்சு நீங்களே ரெடி பண்ணிக்கிறலாம். அதுக்கு தான் இந்த வீடியோ உங்களுக்கு. அதாவது இதற்கு வந்து சுத்தமான ஒரு விபூதி வேணும். சுத்தமான விபூதி எங்கே கிடைக்கிறது? இப்போ ரொம்ப கலவை சேர்க்காத சித்தநாதன் விபூதி இருக்கிறது, அதை நம்ம எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா பசும் சாணம் அது வந்து சுத்தமாக தயாரித்து கொடுக்குறாங்கனாலும் அது நீங்கள் வாங்கிடலாம். கணக்குப்படி ஒரு ரெண்டு கிலோவுக்கு தான் நான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் வந்து ஒரு கிலோவாக இருந்தால் அதில் பாதி குறைச்சிக்கிறலாம். நீங்கள் உயர்த்தி கொண்டே போகணும் அப்படின்னா அது தக்கன நீங்கள் ஏற்றிக்கிறலாம். நான் சொல்லக்கூடிய பொருளை மெயினாக அதாவது சகலமும் வசியம், அதுதாங்க இது. அதான் மந்திரங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல என்னென்ன பொருள் நீங்கள் ரெடி பண்ணிக்கிறணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நோட் பண்ணிக்கிறேங்க. படிகார பஸ்பம் பத்து கிராங்க, கல்நார் பஸ்பம் பத்து கிராம், குங்குலியம் பஸ்பம் பத்து கிராம், நண்டுக்கல் பஸ்பம் பத்து கிராம், ஆமவோடு பஸ்பம் பத்து கிராம், பவள பஸ்பம் பத்து கிராம், சங்கு பஸ்பம் பத்து கிராம், சிலாசித்து பஸ்பம் பத்து கிராம், சிறுங்கி பஸ்பம் பத்து கிராம், முத்துச்சிற்பி பஸ்பம் பத்து கிராம், நத்த ஓடு பஸ்பம் பத்து கிராம். இதெல்லாம் வந்து பெரிய பெரிய நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக கிடைக்குங்க. இதை நீங்கள் வாங்கி வச்சுக்கிறோங்க. ஒரு வளர்பிறை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு நாளாக அஷ்டமி நவமி இல்லாம ராகுகாலம் யமகண்டம்லாம் பார்த்துட்டு ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிச்சிருங்க. ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு பிரம்ம முகூர்த்தத்துல என்ன பண்ணுங்க, உங்களுடைய பூஜை அறையில தனியா ஒரு தாம்பாள தட்டு ரெடி பண்ணிக்கிறங்க. அந்த தாம்பாள தட்டுக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கு கிழக்கு நோக்கி எரிய விட்டுக்கிறங்க. சுத்தமான நல்லெண்ணெய் இல்லை நெய் ஊற்றி ஏற்றிக்கலாம். அந்த தாம்பாள தட்டுக்கும் விளக்குக்கும் அருகில வந்து ஒரு வாழை இலை படையல் ஒன்று போடணுங்க. ஏன்னா ஆரம்பிக்க போறோம் இல்லையா, அதனால ஒரு வாழை இலை போட்டு பொரிய கடல் அவல் செவ்வாழை பழம் வெத்தலை பாக்கு வாசனையான ஊதுபத்தி கொளுத்தி எல்லாம் வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வங்கள் உங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் வேண்டி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த விபூதி என்ன பண்ணுங்க, அந்த தாம்பாள தட்டுல கொட்டி வச்சிருங்க. கொட்டி நல்லா கையால பரப்பிடுங்க. பரப்பிட்டு நான் சொன்னேன் இல்லையா, இந்த பொருள் எல்லாம் அதுல சேருங்க. எல்லாம் ஒரு டப்பால இருக்கும், அதெல்லாம் கொட்டி என்ன செய்யுங்க, மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு சின்ன கரண்டி வச்சுக்கணும், இல்லை குச்சி வச்சுக்கிறோங்க. அதை சுற்றி சுற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ண பண்ண அது எல்லாமே ஒன்று சேர்ந்துரும். சேர்ந்ததுக்கு அப்புறம் நல்லா கையில் அப்படியே சுற்றி பரப்பிட்டு நீங்கள் செய்ய வேண்டியது, அந்த தட்டில் நீங்கள் வந்து வடக்கு நோக்கி உட்காந்துக்கிறணும். விளக்கு கிழக்கு முகமாக எரியணும். இல்லை பூஜை அறை இல்லை அப்படின்னா ஒரு அமைதியான இடமா இருந்தா கூட போதுங்க. சரிங்களா? பிள்ளையாரை நினைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. அந்த பரப்புன விபூதிக்கு மேல என்ன எழுவணும் அப்படின்னா ஆ இங்கு இந்த வார்த்தை எழுதிடணுங்க. எழுதிட்டு தர்ப்பை இருக்கு இல்லையா, அஞ்சு இல்லை ஒன்பது தர்ப்பை நாட்டு மருந்து கடையில இருக்கும். நீங்க பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு அதுல வந்து அஞ்சு ஒன்பது பிரிச்சுக்கிறீங்க. பிரிச்சுட்டு என்ன பண்ணுங்க, அதுல நூல் சுத்திக்கிறீங்க. நீங்க பாத்தீங்கன்னா அந்த கலசத்துல வைப்பாங்க ஹோமங்கள் பண்ணும்போது, அது மாதிரி நூல் சுத்தி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்க, உங்க ரைட் சைடு கையில வச்சுட்டு அந்த விபூதி மேல அந்த நுனி தர்ப்பையோட நுனி படுற மாதிரி வச்சுக்கிட்டு மந்திரம் என்ன, அங்க் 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 அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வர வேண்டும். இப்ப வந்து இது வந்து லட்சத்தி எட்டு ஒரு மந்திரம் சொல்லணும். ஒரு நாள்ல சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது இல்லையா? அதனால உங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் எவ்வளவு சொல்ல முடியும் ஒரு கவுண்டிங் பண்ணிக்கிறீங்க. இல்ல ஒரு அரை மணி நேரத்துக்கு இவ்வளவு வரும் அப்படின்னு தெரிஞ்சாலும் அதை நோட் பண்ணிக்கிட்டு லட்ச அந்த லட்ச மந்திரம் தாண்டணும், ஒரு ஏத்தணும். நீங்க சொல்லக்கூடிய அந்த அங்குங்கிற மந்திரம் ஒரு லட்சம் மந்திரத்தை தாண்ட வேண்டும். அப்பதான் என்ன செய்யும், அதுக்கு உயிர் கிடைக்கும். அந்த விபூதிக்கு உயிர் கிடைக்கும். அந்த உயிர் கிடைக்கக்கூடிய விபூதி என்ன செய்யுங்க, ஒரு நல்ல ஒரு பாத்திரத்திலேயோ டப்பாலேயோ போட்டு அடைச்சு வச்சுக்கிட்டு நீங்க எங்க போனாலும் இதுல வருஷம் ஃபுல்லா உங்களுக்கு கிடைக்கும். யாருக்காவது கொடுக்கணுமா நீங்க கொடுக்கலாம். இது ரொம்ப இடத்துல பயன்படுத்துறாங்க. வியாபாரம் செய்யற இடங்கள்ல ரொம்ப இடங்கள்ல பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அங்கே வியாபாரம் செழிப்பாகத்தான் இருக்கு. ஆனா என்ன, இதை நம்ம வந்து ஒரு பொறுமையாக இவ்வளவு பொருள் வாங்கி பொறுமையா நம்ம வாங்குறது பெருசு இல்லை. இந்த லட்சம் லட்சத்தெட்டு ஒரு போடணும். இதை கரெக்டா கவுண்டிங் பண்ணி நம்ம போட போட என்ன ஆகும் அப்படின்னா அதுக்கு உயிர் கிடைச்சிரும். அந்த திருநீரை நீங்க எடுத்து நெத்தியில வச்சுட்டு நீங்க வெளியில ஒரு காரியத்துக்கு பேச போறிய, ஒரு இடம் ரியல் எஸ்டேட் பண்றிய பேச போறிய, இல்லை ஒரு ஏதேனும் ஒப்பந்தம் பேச போறிய, ஒரு ஒரு காரியத்துக்கு போறிய, அங்கே போகும்போது உங்களுக்குன்னு தனி மரியாதை இருக்கும். உங்களுடைய காரியம் வெற்றியாகும். நீங்க போற காரியம் வெற்றி பெறும், ஜெயம் உண்டாகும். காலையில வியாபாரம் கடை திறக்கணும்னு நெத்தியில நின்று நீங்க இங்க நின்று அப்படின்னா வரக்கூடியவர்கள் உங்கள் கடையை பார்த்து வருவார்கள். இது நீங்களே செய்யக்கூடிய ஒரு வழிமுறையை தான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பா செஞ்சு பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். இல்லை வேணும் விபூதி வேணும் அப்படின்னா நான் வந்து முதல் கமெண்ட்ல என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க உங்களுடைய அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுங்க. கட்டணம் ஒன்றும் இதுக்கு தேவையில்லைங்க, சரிங்களா? அதையும் நான் சொல்லிடுறேன், கட்டணம் ஒன்று வேணாம், கொரியர் சார்ஜ் மட்டும் கொடுங்க. ஒரு நூறு பேருக்கு நான் இதை ஃப்ரீயாக கொடுக்குறேன். இந்த நூறு பேர் அதில் பலன் கிடைச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ல நீங்களே சொல்லுங்க. அதை பார்த்து வரவங்களுக்கும் இன்னும் ரொம்ப பேருக்கு நல்லது செய்வோம், நல்லது செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஓகே, நன்றி, விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல இது போல இன்னும் ஒரு புதுமையான ஒரு விஷயங்கள் நம்ம வந்து கொடுக்கலாம்.